வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி? இந்த கேள்வியை தான் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வினாடியும் தேடுகிறோம். ஆனால் நான் உங்களிடம் ஒரு சிம்பிளான கேள்வியை கேட்கிறேன். நீங்கள் இப்போது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்கப் போகிறீர்கள் என்றால், முதலில் என்ன தேவை? ஒரு கார், ஒரு ரயில் அல்லது பணம் தேவை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் தேவைப்படுவது, நீங்கள் எங்கு போகப் போகிறீர்கள் என்ற இலக்கு மட்டுமே. முகவரி தெரியாமல் நீங்கள் உலகின் மிக விலை உயர்ந்த காரில் ஏறினாலும், நீங்கள் எங்குமே போய்ச் சேர முடியாது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மிகவும் அடிப்படையானதும், மிக முக்கியமானதுமான தேவை, உங்களுக்கு ஒரு இலக்கு அல்லது லட்சியம் என்பதில் முழுமையான தெளிவு இருக்க வேண்டும். இலக்கு என்று ஒன்று இல்லாமல் வெற்றி பெறுவது என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. இலக்கு இல்லாமல் பயணத்தைத் தொடங்குவது, முகவரி தெரியாமல் பேருந்தில் ஏறுவதற்கு சமம். எந்தத் திசையில் செல்கிறோம் என்ற புரிதலே இருக்காது. அதேபோல் தான் உங்கள் வாழ்க்கையும். உங்கள் அடுத்த 30 வருடங்கள் அல்லது 40 வருடங்கள், நீங்கள் என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்று இலக்கே இல்லாமல், ஒரு பிளானே இல்லாமல் இருந்தால், நீங்கள் எப்படி வெற்றியின் சிகரத்தை தொட முடியும்? இன்று உலகமே ஒருவித வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலானோர் தான் எங்கு செல்கிறோம் என்ற தெளிவில்லாமல், கூட்டம் போகும் திசையில் ஓடுகிறார்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால், இந்த ஓட்டத்திலிருந்து விலகி நின்று, ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். இலக்கு இல்லாதவர்களுக்கு வெற்றிக்கான வாயில்கள் திறக்கவே திறக்காது. இங்கு நான் நாம் சாதிக்க வேண்டிய மிக உயரமான, பெரிய லட்சியங்களைப் பற்றி மட்டும் பேசவில்லை. நாம் செய்யும் மிகச் சின்னச் சின்ன செயல்களில் கூட இந்த இலக்கின் பங்கு இன்றியமையாதது. ஒரு செயல் நடப்பதற்கு முன்பு, அதற்கு ஒரு எண்ணம் முதலில் உருவாகிறது, அதன் பிறகுதான் செயல் வருகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்துகொள்ள வேண்டும். உதாரணமாக, உங்களுக்கு பசி எடுக்கும்போது, நான் உணவை உட்கொள்ள வேண்டும் என்று உங்கள் மூளை கட்டளையிட்டால்தான், உங்கள் கை உணவை நோக்கி நகரும். நான் இரவு ஓய்வெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தால்தான், நீங்கள் படுக்கைக்குச் சென்று உறங்க முடியும். இப்படி ஒரு செயல் நடப்பதற்கு முன்பே, மனதளவில் ஒரு நோக்கம் அல்லது இலக்கு உருவாகிறது. நான் சாப்பிடுவது ஒரு சின்ன இலக்கு. நான் அலுவலகம் செல்ல வேண்டும் என்பது நான் செய்யப் போகும் வேலைக்குரிய ஒரு இலக்கு. இதே அடிப்படைதான் நம் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் பொருந்துகிறது. நான் வீட்டிலிருந்து எனது அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற இலக்கு என் மனதில் ஆழமாக பதிந்தால்தான், அதற்கு அடுத்ததாக, நான் எந்தப் பாதையில் செல்ல வேண்டும், எந்த வாகனத்தில் செல்ல வேண்டும், கார்ல போலாமா, பைக்ல போலாமா, மெட்ரோல போலாமா, எந்த ரூட்டில் டிராஃபிக் குறைவாக இருக்கும், எந்த நேரத்தில் கிளம்பினால் சரியான நேரத்தில் போய் சேரலாம் என்ற திட்டமிடலும்.
வழிமுறைகளும் உங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இலக்கை நிர்ணயிக்காமல் வழியைப் பற்றி யோசிப்பதே வீணான செயல். இந்த ஒரு சின்ன செயலையே உங்களால் திட்டமிட்டு செய்து முடிக்க முடியும் என்றால். அடுத்த 30 அல்லது 40 வருடங்களுக்கு நான் எங்கு போக வேண்டும் என்று எனக்கு இலக்கே இல்லை என்றால். அந்த பயணத்தை எப்படி நாம் தொடங்க முடியும், எப்படி நாம் வெற்றி பெற முடியும். இது மிகச் சாதாரணமான பொது அறிவு. எனவே எனது வாழ்க்கையின் அடுத்த காலப்பகுதியில் நான் என்ன சாதிக்கப் போகிறேன். நான் எங்கு செல்லப் போகிறேன் என்பதில் ஒரு ஆழமான தெளிவு இருக்க வேண்டும். இந்தத் தெளிவுதான் வெற்றிக்கான முதல் மற்றும் வலிமையான புள்ளி. இலக்கை தேர்ந்தெடுப்பதில் தான் பலரும் மிகப்பெரிய தவறைச் செய்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், எந்த வேலைக்கு அதிக சம்பளம் கிடைக்குமோ. எந்தத் துறையில் அதிக மதிப்பு கிடைக்குமோ. அதை இலக்காக தேர்ந்தெடுக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இது ஆபத்தானது. உங்கள் இலக்கு என்பது உங்களுக்கு பிடித்தமான ஒரு செயலாக இருக்க வேண்டும். இல்லையேல் உங்களுக்கே உரிய இயற்கையான தனித்திறமையுடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு துளியும் பிடிக்காத ஒரு வேலையை நீங்கள் பணம் கிடைக்கிறது என்பதற்காக தேர்ந்தெடுத்தால் என்ன ஆகும். காலையில் எழுவது முதல் இரவில் தூங்கச் செல்லும் வரை உங்கள் வாழ்க்கை ஒருவித வெறுப்புடன். மன அழுத்தத்துடன் நகரும். நீங்கள் பணக்காரராக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவிப்பது நரகமாகத்தான் இருக்கும். இதை வெறுமனே வேலையாகப் பார்ப்பவர்கள் ஒருபோதும் சாதனையாளர்களாக மாற முடியாது. உண்மையான வெற்றியாளர்கள் யார் தெரியுமா? அவர்கள் ஒரு விஷயத்தில் நிபுணராக இருப்பார்கள். ஒரு விஷயத்தில் நிபுணராக நீங்கள் எப்போது மாற முடியும். திரும்பத் திரும்ப ஒருவித வெறித்தனத்துடன் அந்தச் செயலைச் செய்தால் தான் நிபுணராக முடியும். அதே விஷயத்தை நீங்கள் எப்போது வெறித்தனமாகச் செய்வீர்கள். அது உங்களுக்கு ஆழமாக பிடித்திருந்தால் மட்டுமே செய்வீர்கள். வேறு எந்த கட்டாயத்திற்காகவும் அல்ல. உங்களுக்கு அந்த இலக்கு மீது ஒரு வெறித்தனமான ஈர்ப்பு இருக்க வேண்டும். அந்த ஈர்ப்பும் இலக்கும் சேர்ந்து உங்களை தொடர்ந்து உழைக்கத் தூண்டும்போது. நீங்கள் நேரத்தை உணராமல் அதை செய்வதே உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தைக் கொடுக்கும். நீங்கள் தினமும் அந்த ஆனந்தத்துடன் அதை செய்யச் செய்ய. காலப்போக்கில் நீங்கள் அந்தத் துறையில் மிகச் சிறந்த நிபுணராக மாறுவீர்கள். நீங்கள் நிபுணராகிவிட்டால் வெற்றி என்பது இயல்பாக உங்களை தேடி வரும். இங்கு வெற்றி தோல்வி என்று புற உலகின் வரையறைகளைப் பற்றி நாம் பேசத் தேவையில்லை. வெற்றி என்பது வெளியிலிருந்து கிடைக்கும் பாராட்டு. விருதுகள் அல்லது ஒரு பெரிய வங்கிக் கணக்கு அல்ல. அது ஒரு உள்ளார்ந்த திருப்தி. வெற்றிக்கு ஒரு உலகப் புகழ்பெற்ற இலக்கணம் இருக்கிறது. உன்னதமான இலக்கை நோக்கிய உணர்வுபூர்வமான தொடர் முன்னேற்றமே வெற்றி. இங்கு வெற்றி என்பது நாம் போய் சேரும் முடிவு அல்ல, நாம் பயணிக்கும் செயல்முறையே வெற்றி. உதாரணமாக உலகப் புகழ் பெற்ற ஓவியர் வின்சென்ட் வான் கோக் அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு ஓவியத்தைக் கூட அதிக விலைக்கு விற்கவில்லை. அவர் ஏழையாக வறுமையில்தான் இறந்தார். ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் தூரிகையை எடுத்து ஓவியம் வரையும்போது. அவர் அனுபவித்த அந்த ஆனந்தம் இருக்கிறதல்லவா, அதுதான் உண்மையான வெற்றி.
அவரது ஓவியங்கள் இன்றளவும் கொண்டாடப்படுவதற்குக் காரணம், அவர் அந்தச் செயலில் கண்ட ஆனந்தம்தான். அதேபோல நான் இங்கே உங்களுடன் பேசுவது, இந்த ஞானத்தை மக்களுக்கு புரிய வைப்பது, எனக்கு கோப்பையோ புகழோ தரலாம். ஆனால் ஒவ்வொரு கணமும் நான் இதை செய்யும்போது கிடைக்கும் சந்தோஷம்தான் எனக்கு உண்மையான வெற்றி. நீங்கள் செய்கின்ற செயல் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பல இளைஞர்கள் என்னிடம் கேட்கும் கேள்வி இதுதான், எனக்கு எந்தத் துறையில் ஆர்வம் இருக்கிறது, எது எனக்கு பிடிக்கும் என்று எனக்கு தெரியவில்லையே. இந்த குழப்பத்தின் விளைவாக நாம் என்ன செய்கிறோம் என்றால், சமூகத்தின் பின்னால் ஓடுகிறோம். உலகத்தில் எதைச் செய்தால் மதிப்பு கிடைக்கும், பணம் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். இது நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு. இன்னும் பலர் செய்யும் பெரிய தவறு என்னவென்றால், அடுத்த சில வருடங்களில் எந்தத் துறை வெற்றிகரமாகப் போகிறது என்று ஆராய்கிறார்கள். இன்று AI என்று சொல்கிறார்கள். ஒரு காலத்தில் ஐடி துறை, அதற்கு முன் மருத்துவத் துறை, பொறியியல் என்று ஓடினார்கள். மார்க்கெட்டின் ட்ரெண்டை பின்பற்றி ஓடுவது என்பது ஒரு கோமாளித்தனமான அணுகுமுறை. நீங்கள் மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்ட் உள்ளது என்பதை பார்க்க வேண்டாம். உங்களின் ஆழமான சுதர்மம் என்ன என்று பார்க்க வேண்டும். சுதர்மம் என்பது உங்களுடைய இயற்கையான குணம், இயல்பு. உதாரணமாக, ஒரு சிற்பி இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவருடைய இயல்பான திறமை, கடினமான கல்லை கூரிய உளிகொண்டு செதுக்கி, உயிரோட்டமுள்ள சிலையாக மாற்றுவதுதான். அவர் பல ஆண்டுகள் தன் கலையில் நிபுணராக இருக்கிறார். ஆனால் இன்று மார்க்கெட்டில் சிற்பங்களுக்கு பதிலாக, வேகமாகக் கட்டி முடிக்கப்படும் பிளாஸ்டிக் பொம்மைகளுக்கு அதிக கிராக்கி வந்துவிட்டது என்று வைத்துக்கொள்வோம். தனது கலையை விட்டுவிட்டு, மார்க்கெட் ட்ரெண்ட் காரணமாக அவரும் பிளாஸ்டிக் பொம்மைகள் செய்யத் தொடங்கினால், அவர் தனது ஆத்ம திருப்தியை இழப்பதுடன், அந்த புதிய வேலையில் ஒருபோதும் முழுமையான நிபுணராக ஆக முடியாது. அந்தச் சிற்பி சாகும் வரை அவர் சிற்பக் கலையைத்தான் செதுக்க வேண்டும், அதுதான் அவரது சுதர்மம். இதேபோல் ஒரு ஆசிரியர் இருக்கிறார் என்றால், அவருடைய உண்மையான சுதர்மம், மாணவர்களின் அறிவுக் கண்ணைத் திறந்து, அவர்களுக்கு புரியும்படி சிக்கலான விஷயங்களை விளக்குவதுதான். அவர் மார்க்கெட்டில் அதிக சம்பளம் கிடைக்கிறது என்பதற்காக, அல்லது அதிகப் புகழ் கிடைக்கிறது என்பதற்காக, அவருக்கு சற்றும் தொடர்பில்லாத ஒரு பங்குச்சந்தை முதலீட்டுத் துறையில் நுழைந்தால், அவருடைய கற்பிக்கும் திறமை வீணாவதுடன், அங்கும் அவரால் சோபிக்க முடியாது. உங்களுக்கு என்று ஒரு தனித்திறமை இருக்கிறது, ஒரு இயல்பு இருக்கிறது. அதில் மட்டும்தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்தச் சுதர்மத்தைக் கண்டுபிடிக்க சில வழிகள் இருக்கின்றன. சின்ன வயதிலிருந்து நீங்கள் திரும்ப திரும்பச் செய்த விஷயம் எது? நீங்கள் தனியாக உட்கார்ந்து, உங்கள் கடந்த காலத்தை நிதானமாகச் சிந்தியுங்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்தமான, வேறு யாரும் சொல்லாமல் நீங்கள் திரும்ப திரும்பச் செய்த செயல் என்ன? அது உங்கள் சுதர்மமாக இருக்கலாம். வேலை செய்யும் போது உங்களையே மறப்பது. எந்த செயலைச் செய்யும்போது நீங்கள் நேரத்தை உணராமல், பசி, தூக்கம் எல்லாவற்றையும் மறந்து மூழ்கிப் போய்விடுகிறீர்கள்.
அதை செய்வதே உங்களுக்கு பரம திருப்தியை தரும். அது உங்கள் சுதர்மமாக இருக்கலாம். சமூகம் எதிர்த்தும் உள்ளுக்குள் துடிக்கும் ஆர்வம். ஒரு செயலைச் செய்ய நீங்கள் முற்பட்டபோது, உங்களைச் சுற்றியிருந்த நண்பர்கள், உறவினர்கள், இதெல்லாம் உனக்கு வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் உலகத்துக்கு உதவாது. இதில் பணம் சம்பாதிக்க முடியாது என்று தடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த ஆர்வம் உள்ளுக்குள்ளே ஒரு நெருப்பாக இன்னமும் இருந்து கொண்டே இருக்கும். நான் ஐடி துறையில் மிக உயரிய பதவியில் இருந்தேன். நல்ல சம்பளம். ஆனால் நான் இந்த ஆன்மீக பாதைக்கு வர வேண்டும், நான் கற்ற உண்மைகளை மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று சொன்னபோது, என் அருகில் இருந்த அத்தனை நண்பர்களும் என்னை பார்த்து. நீ ஒரு லூசாடா, இவ்வளவு பெரிய சம்பளத்தை விட்டுட்டு இதெல்லாம் உனக்கு தேவையா? என்று கேட்டனர். ஆனால் என் உள்ளுணர்வு இதைத்தான் நீ செய்தாக வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியது. இந்த உலகம் இதை ஏற்குமா, இதில் சம்பாதிக்க முடியுமா, ஏன் என் மனைவியே இதை கேட்க மாட்டாரே என்று நினைத்திருந்தால் நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் அனைத்தையும் தூக்கிப் போட்டுவிட்டு வந்தேன். நான் ஐடி வேலையில் இருந்தபோதே, என் அலுவலக நண்பர்கள், சக ஊழியர்கள், என் பாஸ் என பலரும் தங்கள் தனிப்பட்ட பிரச்சினைகள், குடும்பச் சிக்கல்கள் குறித்து என்னிடம் வந்து பேசுவார்கள். அவர்களுக்கு நான் ஒரு தீர்வு சொல்லும்போது அவர்கள் மிகவும் ஆச்சரியப்படுவார்கள். இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ எவ்வளவு எளிதாகச் சொல்லிவிட்டாய் என்று பாராட்டுவார்கள். நான் சம்பளம் வாங்கியது ஐடி வேலைக்காக. ஆனால் சம்பளம் இல்லாமல் என்னுடைய உண்மையான வேலை அங்கிருந்தவர்களின் தனிப்பட்ட பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதாக இருந்தது. அப்போதுதான் எனக்கு தெளிவாகியது, நான் அனுபவித்து ஆனந்தமாகச் செய்வது இதுதான். ஐடி வேலை எனக்கு நரகமாக இருந்தது. இதுதான் என் சுதர்மம் என்று முடிவெடுத்து, மார்க்கெட், சம்பளம், அமெரிக்கா எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு இங்கு வந்தேன். இன்றைய ட்ரெண்டான AI ஐ பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் AI ஐ படிக்க வேண்டும் என்று டென்ஷனில் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது மிக எளிமையானது, நீங்கள் எந்தத் துறையில் இருக்கிறீர்களோ, அந்தத் துறையில் இந்த AI ஐ எப்படி ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்வது என்று மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். உதாரணமாக, நான் ஆன்மீகத் துறையில் இருக்கிறேன். எனக்கு AI பற்றி எல்லாம் ஆழமாக தெரியாது. ஆனால் இந்த ஞானத்தை உலகம் முழுவதும் இலகுவாகக் கொண்டு செல்ல இந்த AI எனக்கு எப்படி உதவும் என்று மட்டும்தான் பார்ப்பேன். நான் ஒரு சமையல் கலைஞர். ஒரு ஹோட்டல் நடத்துகிறேன் என்றால், சாம்பார் வைப்பதற்கு AI ஐ எப்படி பயன்படுத்தலாம், சமையல் செயல்பாட்டை எப்படி மேம்படுத்தலாம் என்று பார்ப்பேன். அதை நான் கத்துக்கொள்ள வேண்டும் என்பது என் சுதர்மம் அல்ல. 50 ஆண்டுகளுக்கு முன் என் குருமார்கள் நேரில் வரவழைத்து, மரத்தடியில் பாடம் எடுத்தார்கள். இன்று நான் இந்த கேமரா முன் நின்று லட்சக்கணக்கான மக்களுக்கு போதிக்கிறேன். நான் போய் கேமராவை பற்றி படிக்கவோ, வீடியோகிராஃபியை கற்றுக்கொள்ளவோ தேவையில்லை. அந்த தொழில்நுட்பத்தை என்னுடைய சுதர்மத்தை மெருகேற்ற எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை மட்டும்தான் நான் பார்ப்பேன். இப்படி ஒரு மனிதன் தெளிவான ஒரு இலக்கை நிர்ணயித்து, அவனுடைய சுதர்மம் என்னவென்று அவனுக்கு தெளிவாகத் தெரிந்துவிட்டால், அதை எப்படிச் செய்வது என்ற பாதை அவன் கண்முன்னே வந்து நிற்கும்.
அந்த பாதையில் எப்படி போக வேண்டும். அதை எப்படிச் சாதிக்க வேண்டும். எல்லாமே அவனுக்கு தெளிவாகத் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனுக்குத் தேவை. வாழ்க்கையில் என்ன பண்ணப் போகிறீர்கள் என்று ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த காரணத்தை தேடி அலைய வேண்டாம். அது உங்களுக்குள் ஏற்கனவே இருக்கிறது. அதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் என்று மட்டும் கண்டுபிடித்துவிட்டால். நீங்கள் 90 விழுக்காடு வெற்றி பெற்றுவிட்டீர்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு காரணத்திற்காகப் பிறந்திருக்கிறார்கள். அந்த காரணத்தை மட்டும் நீங்கள் கண்டுபிடித்துவிட்டால். அதன் பிறகு அந்தச் செயலை நீங்கள் நிறுத்தாமல் செய்வீர்கள். வெறித்தனமாகச் செய்வீர்கள். யாரும் உங்களை இடையூறு செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள் என்பதில் துளியும் சந்தேகம் இல்லை.